ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சி, கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரகத்தின் மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் யார் தடுத்தாலும் அது நிச்சயமாக நடந்தே தீருங்க. அதில் எந்தவித மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கதறி அழுதாலும் ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வித தடையும் இன்றி உங்களுக்கு நடக்கும். அது நன்மையாக இருக்க பெற போகிறதா அல்லது தீமையான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறதுங்க. தங்களுடைய தொழில் வாழ்க்கையில பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் எதிர்மறை விளைவுகள் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். சகோதரர்களிடையே சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தாயாரிடமிருந்தும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறதுங்க. குடும்பத்தில் வயதானவர்களால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகளை கவனமாக கையாள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நிதி நிலைமைகள் மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. திடீர் நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று அதிகமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் மற்றொரு புறம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அதி அற்புதம் நிறைந்த வாய்ப்புகளும் தங்களை தேடி வருங்க. நீங்க இந்த நேரத்தில் புதிதாக முதலீடு பண்றீங்க, இல்லை புதிதாக ஒரு தொழிலோ வியாபாரத்தையோ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாகவே இருக்கும். புதிய வீடு, புதிய கார், புதிய மொபைல், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது அப்படின்னு தங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவீங்க. நிறைய லாபங்கள் கிடைக்கவும் நான் மற்றொரு புறம் வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் தங்களை தேடி வரவும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே பிணைப்பு உருவாகும். வேலையில அடுத்து என்ன செய்யலாம், எப்படி செயல்படலாம் அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க.
அதே மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் உடல்நிலையில வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அதனை சமாளித்து செல்லக்கூடிய தைரியம் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணமும் ஏற்படலாம். இந்த நேரத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. அனைத்து பாக்கியங்களும் கிடைக்க வாய்ப்புகளும் மற்றொரு புறம் இருக்கு. பதவி உயர்வு, இடமாற்றம், தொழில் மாற்றம், வேறு இடத்துக்கு குடிபெயர்வது, கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கிறது போன்றவை உருவாகுங்க. இருந்தாலும் பண விஷயத்துல மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வேலை இல்லாத எதிர்பார்ப்புகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வாக்குவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் கவனமாக இருக்கணும். மனதில் இருக்கிறத அப்படியே சொல்றதை தவிர்த்து நிதானமாக சொல்றது நல்லது. விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்களிடம் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. தேவையான பொருட்களையும் வாங்குவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். அதன் மூலமா நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். குலதெய்வத்துல பரிபூரண அருளை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ராஜயோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனமாக இருப்பது அவசியங்க. 60 வயதை தாண்டியவங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இதயம் சார்ந்த பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, வேர்த்து கொட்டுறது போன்றவை உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. சாப்பாடு விஷயத்துல, தூக்கத்துல கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
சில கஷ்டங்களை கொண்டு வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் விவேகத்தாலும் அவற்றை சமாளிக்க முடியுங்க. நண்பர்களின் உதவியால் தடைப்பட்ட வேலைகள் உங்களுக்கு நடந்து முடிய வாய்ப்புகளும் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். கடினமாக உழைக்கணும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், முன்னேற்றங்கள், லாபங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிலைமை கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. நினைச்ச காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்குங்க. வியாபாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். சந்தையில் சிக்கிய பணம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்கிறவங்களுக்கு கூடுதல் வருமானம் இருக்குங்க. ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருங்க. சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்க. குடும்ப விஷயங்கள்ல தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது. இந்த காலகட்டத்தில் தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு சரியாகிடுங்க. திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சில நேரத்துல பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல சில குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் சற்று கவனமாகவே இருங்க. சரியான நேரத்தில் தங்களுடைய கடமைகளை செய்யணும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியில பேசி தீர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி பண்ணுங்க. உணவு விஷயத்துல கவனமாகவே இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல சில பல மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அது பெரும்பாலும் தங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே அமையும். அதனால கவலைப்பட வேண்டாம். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடக்க ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. ஒரு சிலருக்கு நிலம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய நீங்க திட்டமும் போடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த 10 வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க.
எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.